இந்தியா ஆஸ்திரேலியா ஓடிஐயில் இந்தியா தோத்ததெல்லாம் பிரச்சனை இல்லை. இங்கே ரோஹித் சர்மாவும் கோலியும் உடனே அவுட் ஆனது தான் பிரச்சனை. அவன் கம்பீர் வந்து முடிவு பண்ணிட்டான், 2027 வேர்ல்டு கப் இவங்களை ஆட வைக்கக்கூடாது அப்படின்ட்டு. என்ன பண்ணுவான்னா, இன்னும் 2 மேட்ச் நீங்கள் அவுட் ஆனீங்க, அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. இந்த சீரியஸ்லேருந்து எடுத்துகிட்டு இனிமேல் இவங்க வந்து ஆடலை, நம்ம இளம் ரெடி பண்ணி அமுச்சு விட்டலாம் அப்படின்ட்டு. அதனால் தயவு செஞ்சு கோலி ரோஹித் சர்மா கொஞ்சம் ஆடினா நல்லாயிருக்கும். ஏன்னா இவங்க இல்லாத அந்த வேர்ல்டு கப் நல்லா இருக்காது, ஒரு கம்ப்ளீட்டாக இருக்காது டீமு. ஆனால் அதை கம்பீர் வந்து விட மாட்டான். கம்பீர் கண்டிப்பாக விட மாட்டான். அவன் எதனா ஒரு வேலையை பார்த்து அமுச்சு விட்றது தான். இப்பயே அமுச்சு விட்டுன்னு முடிவு பண்ணி சும்மா கதை விட்டுன்னு இருக்கான். அதனால் ஆடுங்க ஐயா, வேறு வழி இல்லை. அப்புறம் அமுச்சு விட்ருவான். அவன் ஹர்ஷித் ராணாவெல்லாம் இறக்கி வச்சிருக்கான், அதுலேயே தெரில அவன் என்னென்னலாம் பிளான் வச்சிருக்கான். ஸ்ரேயஸ் ஐயரையும் வந்து தூக்கிடுவான் கண்டிப்பாக. இந்த சீரீஸ் ஸ்ரேயஸ் ஐயர் இல்லைன்னா ஸ்ரேயஸ் ஐயர் இன்னொரு சீரீஸ் மட்டும் சும்மா வச்சுட்டு வைஸ் கேப்டனை பிடிங்கிட்டு அவர் சீரீஸ் வச்சுட்டு அமுச்சு விட்ருவான். அதனால் கோலி ரோஹித் சர்மா கொஞ்சம் ஆடினா நல்லாயிருக்கும். பார்க்கலாம் அடுத்த 2 மேட்ச் ஆடுவாங்களான்னு.